ஆண்டவர் உங்களுக்கு மன நிறைவை அளிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் 23, இறைவசனம் 4. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். ஜெபம். நல்லாயனே எம் இறைவா, நீர் பெரியவர், மகத்துவம் உள்ளவர். நீர் எங்கள் நல்ல ஆயன், எங்கள் அன்பு மேய்ப்பர் நீர். நீர் எங்களுக்கு கொடுத்த உடன்படிக்கையின்படி எங்களோடு என்றும் இருக்கின்றீர். ஆயினும் எங்கள் மனித பலவீனத்தாலும் சாத்தானின் சூழ்ச்சியினாலும் எங்கள் வாழ்வில் நாங்கள் ஏறெடுக்கும் பல காரியங்களில் அச்சம் எங்களை ஆட்கொள்ளுகின்றது. இன்று இந்த ஜெப வேளையில் உம் வசனத்தின் வாயிலாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்கள் வாழ்வில் எங்களை அச்சுறுத்துகின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் அதை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம். ஆண்டவரே, ஆயனில்லா ஆடுகளைப் போல பல நேரங்களில் நாங்கள் அலைந்து திரிகின்றோம். எங்களை கண்ணோக்கி பாரும். உம் மந்தையினுள் எங்களை கூட்டி சேர்த்து கொள்ளும். மாய உலகின் கவர்ச்சிகளுக்கு நாங்கள் அடிமையாகாமல், நாங்கள் இடறி விழாமல் எங்களை பாதுகாத்து கொள்ளும். நீர் எங்களை சுமக்கும் பொழுது இருள் கூட எங்களுக்கு ஒளியாகும். நீர் எங்களோடு இருக்கும் பொழுது எத்தீங்கிற்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். உம் கோலும் நெடுங்கழியும் எங்களை தேற்றி வழிநடத்தும். நீர் எங்கள் அச்சத்தை மாற்றி புது பெலன் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த நாளையும் எங்கள் வாழ்வையும் உம் சித்தத்திற்கு முழுமையாக ஒப்பு கொடுக்கின்றோம். ஆமேன்.